Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் மதிய வணக்கம். எளிதில் கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இலையில் பாலை விட இரண்டு மடங்கு புரோட்டீன். அதனால் இதனை நாம் மிஸ் செய்யாமல் சாப்பிடுவோம். ஆரஞ்சு பழத்தை விட ஏழு மடங்கு வைட்டமின்கள், வைட்டமின் சி இந்த கீரையில் உள்ளது என்று நமக்கு எத்தனை பேருக்கு இது தெரியும்? வாழைப்பழத்தை விட இரண்டு மடங்கு பொட்டாசியம் இந்த கீரையில் உள்ளது. கேரட்டை விட நான்கு மடங்கு வைட்டமின் ஏ இந்த அற்புதமான கீரையில் உள்ளது. இனியாவது முருங்கை கீரையை நாம் அனைவரும் கிடைக்கும் போதே சாப்பிட்டு விடலாம். நாளை ஒரு நல்ல முருங்கைக்கீரை ரெசிபியில் நாம் மீட் செய்யலாம். அற்புதமான ஒரு சுவையான இந்த முருங்கைக்கீரையை மிஸ் செய்யாதீர்கள். வாருங்கள் அனைவரும். Arutperunjothi Vallalar சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஒத்துக்குழி, அழகர் நகர், ஈரோடு சபைக்கு வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறோம்.